முற்றம் நேயர்களுக்கு மீண்டும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நமது அரங்கிற்கு மரியாதைக்குரிய Thamizha Thamizha Pandian அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவரோடு நாம் அரசியல் பற்றி, தமிழகத்தில் நடக்கிற நிகழ்வுகளை பற்றி நாம் பேசுவோம். Anna வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் இந்த கொலை வழக்கு அஜித்குமார் மடப்புரத்திலிருந்து பிரச்சனை, இதை வந்து அரசும் ஆவணம் செய்கிறார்கள், சிபிஐக்கு மாற்றுறாங்க, வேலை வாய்ப்பு அவங்க குடும்பத்தில் கொடுக்குறாங்க, பணம் கொடுக்குறாங்க, வீடு கொடுக்குறாங்க. இப்படி ஒரு சூழலில் இதை எதிர்கட்சிகள் மிக பெரிதாக பேசுகின்றன. அதற்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எதிர்கட்சி ஆளுங்கட்சி ஆனாலும் இதே மாதிரி தான் நடக்கும். இந்த ஆளுங்கட்சி எதிர்கட்சி ஆனாலும் ஆளுங்கட்சி இப்படி தான் நடக்கும். அடிப்படையிலேயே காவல்துறையை பொறுத்தவரை காவல்துறையை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் யாருக்கும் இல்லை, முதலமைச்சருக்கே இல்லை.
முதலமைச்சருக்கே இல்லையா? ஆ ஆ
ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு முதலமைச்சர் இருக்காங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்தில்
ஆமாம் ஆமாம். திருச்சியை பொறுத்த வரைக்கும் Nehru தான் முதலமைச்சர்.
Nehru
Nehru கட்டுப்பாடு தான் அந்த காவல்துறை எஸ்பி இருப்பார், கமிஷனர் இருப்பார். திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு வேலு முதலமைச்சர். இப்படி ஒவ்வொரு மதுரை எடுத்துட்டா மூர்த்தி முதலமைச்சர். இப்படி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு முதலமைச்சர் இருக்காங்க.
இல்லை, இது வந்து காவல்துறை மட்டும்தானா இல்லை மொத்தத்திலே எல்லா எல்லா துறை?
மொத்தமாக அதை எஸ்பி கலெக்டர் அவன் கண்ட்ரோல் தான். எஸ்பி கலெக்டர், காவல்துறை, ரெவன்யூ ரெண்டுமே மாவட்ட செயலாளர் ப்ளஸ் மந்திரி.
அப்போ இப்போ இருக்கிற முதலமைச்சர் Stalin அவர்கள் நிர்வாக திறமை குன்றியவர் அப்படின்னு சொல்கிறீங்களா?
இல்லை, யார் வந்தாலும் அப்படி தாங்க இருக்கும்.
ம்
Karunanithi வந்தாலும் சரி, ஜெயலலிதா இருந்த காலத்துலேயும் சரி, Stalin, எடப்பாடி, இப்படி யார் இருந்தாலும் அந்த மாவட்ட செயலாளர் ப்ளஸ் மந்திரி தான் அந்த மாவட்டத்தினுடைய சிவில் நிர்வாகத்துக்கான அத்தாரிட்டி. கலெக்டர் கூப்பிட்டு ம மந்திரி சொன்னார்னா கலெக்டர் செய்யலைன்னா சிஎம்ஐ பார்க்கும்போது சொல்லுவார், அண்ணே அந்த கலெக்டரை சொன்ன வேலையை செய்ய மாட்டேங்கிறார். இந்த கலெக்டர்
சொன்ன வேலையை செய்ய மாட்டேங்கிறார்.
என்ன சொல்லுவார்? புறம்போக்கு பட்டா போட்டு கேட்டிருப்பார், வேற என்ன செய்ய செஞ்சிருப்பார். Anna இந்த எஸ்பி நான் சொன்னாலும் கே சொன்ன வேலையை கே அவருக்கு மாற்றிருங்கண்ணே. இது யார் காலத்தில்?
எல்லா ஆட்சியும்
ஆ என்னைக்கு அறுபத்தி ஏழில் அண்ணாதுரை ஆட்சிக்கு வந்தாரோ அதிலிருந்து இப்படி தான் நடக்குது.
ம்
அப்போது காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு எஸ்ஐ ஒரு எம்எல்ஏ கூட நெருக்கமாக இருக்கார், இல்லை எம்எல்ஏக்கு வேண்டியவரோடு நெருக்கமாக இருக்கார், மூணாவது ஆள் கூட நெருக்கமாக இருக்கார். இவருக்கு எதாவது பிரச்சனைனா உடனே ஃபோனை போட்டு சொல்கிறாரு. அவர் நேரம் அங்கே மூணு போன பிறகு எஸ்பி கூப்பிட்டு அந்த எஸ்ஐ அங்கே மாற்ற வேணாம், அங்கேயே இருக்கட்டும். யார் சொல்கிறா? மந்திரி எஸ்பிக்கு சொல்லுவாருங்க. இல்லை மந்திரி வந்து டி டிஐஜிக்கு சொல்லுவார். என்ன சொல்லுவார்? அந்த எஸ்ஐ அந்த இன்ஸ்பெக்டர் எனக்கு வேண்டியவருங்க, அவர் மாற்ற வேண்டாம், இங்கேயே இருக்கட்டும், அங்கேயே இருந்து லஞ்சம் வாங்கிட்டு இருக்கட்டும், அங்கேயே இருந்து ஊழல் பண்ணிகிட்டே இருக்கட்டும்.
இங்கே இருக்கு.
அப்போது அந்த இன்ஸ்பெக்டர் எப்படி மேலதிகாரிக்கு பயப்படுவார்? ஏசிக்கு எப்படி பயப்படுவார்? டிசிக்கு நான் அமைச்சர்கிட்ட பேசிக்கிறேன் நான். இப்படித்தான் இந்த போலீஸ் நிர்வாகம் சீர்கெட்டு போனது இப்படித்தான். அப்போ அவன் என்ன நினைக்கிறான்? நம்மளை எவையா கேள்வி கேட்க முடியும்? நம்மளை மேலேருந்து சொல்லிட்டா எதை வேண்டுமானாலும் செய்யறதுக்கு தயார். இந்த ஸ்பெஷல் டீமை எல்லா ஸ்பெஷல் டீம் டிஎஸ்பி தலைமையில் ஒரு ஸ்பெஷல் டீம், இப்போ நம்ம சண்முக சுந்தரம் தலைமையில் ஒரு ஸ்பெஷல் டீம் தான் இந்த அஜித் குமாரை.
ம் அதான் maanaamadhurai யில் இருந்தவர்.
ஆமாம் ஆமாம்.
ம்
அங்கே வந்து அஞ்சு டீம் இருக்குது ஸ்பெஷல் டீம். தேவகோட்டையில் ஒன்று, காரைக்குடியில் ஒன்று. தனிப்படை எதை இந்த கிரைம் நடப்பதற்கு முன்பு தடுக்கணும், நடந்த பிறகு கண்டுபிடிக்கணும்.
Tamilnadu காவல்துறையில் அதிமுக சார்ந்தவர்களும் இருப்பாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
இந்த ரெண்டு தான் இருந்தது. இப்போ புதுசாக பாரதிய ஜனதா கட்சியை தழுவியவர்களும் அதில் இருக்கிறாங்க.
ஆ
அவங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக செயல்படுகிறார்கள். அதாவது ஐபிஎஸ் ஐஏஎஸ் முடிச்சுட்டு வர்றவங்க அந்த சிந்தனையோடு தான் வராங்க.
ம் ம்
அவங்க வந்து இந்த திராவிட மாடல் அரசுக்கு எதிராக இருக்கிறாருன்னு பேசுகிறாங்க.
ம் இல்லை, அதாவது இதை இதை வட இந்திய அதிகாரி பூரா பிஜேபியை தான் இருப்பான்.
அதை பற்றி உங்க கருத்து?
அவன் டெல்லி லாபியில் தான் இருப்பான். பல் பல்பீர் சிங் அம்பா சமுத்திரத்தில் விசாரணைக்கு வர்றவனா இருந்தாலும் பல்ல பிடுங்குறான், அடுத்து கிட்னியை பிடுங்குவான், அடுத்து ஹார்ட் எடுத்து தனியாக எடுத்துக்குவான்.
பல்ல பல்ல பிடுங்கினாரு. ம்
அப்போது அவனுக்கு அவன் அவன் அந்த நார்த் இந்தியா லாபி அவனை அப்படியே பத்திரமா பாதுகாத்து அவனை ப்ரொமோஷன் கொடுத்து வச்சுருக்கானுங்க. எங்கே நீங்கள் சென்னையில் அந்த அதிகாரி மேல் எந்த நடவடிக்கையும் இல்லை. விசாரணைக்கு வந்தவனை குரல் எடுத்து பல்ல பிடுங்குறான்னா இந்த நாடு சட்ட ஒழுங்கு இருக்கா?
அது ஒரு
ஆடு மாடுகள் அவன் வந்தவன் போகிறான் அஞ்சு பேர். ஆனால் அஞ்சு பேர் ஆடு மாடு தான், அவனுக்கு பின்னாடி எந்த கூட்டமும் இல்லை. ஆடு மாடு கூட்டத்தை கூட நாலு பேர் நாலு ஆடு போய் முட்டும். அந்த பல்ல பிடுங்கின அஞ்சு பேருக்கு பின்னாடி எல்லாமே வந்து சுரணையற்ற கூட்டம். அஞ்சு பேருக்கு பின்னாடி ஆளுக்கு ஐம்பது பேர், இரநூத்தம்பது பேர் ஸ்டேஷனை முற்றுகையிட்டு இருந்தால் நியாயம் கிடைச்சிருக்கும். பல்பீர் பல்பீர் சிங்கருடைய முப்பத்தி ரெண்டு பள்ளம் பிடுங்கப்பட்டிருக்கும். கேரளாவில் பிடுங்கியிருப்பான், ஆந்திராவில் பிடுங்கியிருப்பான், கர்நாடகாவில் பிடுங்கியிருப்பான், பஞ்சாபில் பிடுங்கியிருப்பான். பல்பீர் சிங்கு பல்லுல்லா சிங்கா போயிருப்பார். ஆனால் இங்கே இந்த திராவிட இயக்கம் அவனை பூரா ஜடமாக்கி வச்சிருக்கான், நடமாடும் ஒரு சோத்து பிண்டமாக்கி வச்சிருக்கான். சுரணையே இல்லை.
இப்போ நீங்கள் அறுபத்தி ஏழுக்கு பிறகு அறிஞர் Anna அவர்கள் தலைமையேற்றதற்கு பிறகு, முதலமைச்சரானதற்கு பிறகு காவல்துறையெல்லாம் சரியில்லை அப்படின்றீங்களா?
ம்
அதற்கு முன்பு சரியாக இருந்ததுன்னு நினைக்கிறீங்களா?
நூறு சதவீதம் சரியாக இருந்தது.
ம்
எந்த காவல்துறைக்கும் நீங்கள் அதிகார வர்க்கம் வர்க்கம் அரசியல் வர்க்கம் இரண்டுக்குமே பெரிய இடைவெளி இருந்தது.
காங்கிரஸ் பேரியக்கத்தோட ஆட்சி மறுபடியும் தமிழ்நாட்டில் தொடர்ந்தால் அந்த நிலை
காங்கிரஸ் செத்து சுடுகாடா எலும்பா எலும்பு கூடு தான் கிடக்குது. எலும்பு கூடு எப்படி உயிர் வரும்?
அதற்கான
எலும்பே அரிச்சு போய் எலும்பே இருக்கானே தெரியல. அதை வந்து அண்ணாதுரை அடக்கம் பண்ணி ஏறக்குறைய அறு அது அது ஒரு முப்பத்தி மூணு, இது ஒரு இருபத்தஞ்சி, ஐம்பது அறுபது வருஷம் ஆகிப்போச்சு. எலும்பு கூட இருக்கானே தெரியாது. காங்கிரஸை காப்பாற்றியது காப்பாற்றி கொண்டு இருப்பது திமுக தான். அறுபத்தி ஏழு Anna.
அழிச்சிட்டு காப்பாற்றுறாங்க.
ஆமாம், ஏன் காப்பாற்றுறாருன்னா இவர்களை அவன் அழிச்சிருவான். டெல்லியில் அதிகாரம் வேணும். இடி இன்னைக்கு தான் இடி ஐடி பற்றி அத்தனை பேருக்கும் தெரியுது. ஏன்னா அன்றைக்கெல்லாம் ஒரு ஐம்பது பேர் தான் இடி ஐடிக்கு பயப்படுவான். இன்றைக்கி அதிமுக ஒரு லட்சம் பேர் ஒரு ஆயிரம் கோடி திருடி வச்சுருக்கான். திமுகவில் ஒரு லட்சம் பேர் ஐயாயிரம் கோடி திருடி வச்சுருக்கான். அப்போ இவன் அத்தனை பேருக்கு எது தேவை? இடி ஐடி தேவை. அன்னைக்கு Karunanithi க்கு மட்டும் ஐடி தேவைப்பட்டது. அதனால தான் காங்கிரஸோடு தொடர்ந்து பயணித்தார். சிபிஐயும் காங்கிரஸில் தான் இருந்தது.
இப்போ இந்த நிலைகள் Tamilnaadu டில் மாற வேண்டும், அந்த அறுபத்தி ஏழுக்கு முன்பிருந்த நிலை வர வேண்டும் அப்படின்னா எந்த கட்சி ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறீங்க?
ம் ஆ ம் இல்லை, எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இப்படி தான் இருக்குது. ஆமாம், மக்கள்கிட்ட மாற்றம் வரணும், மக்கள்கிட்ட அவேர்னஸ் வரணும்.
மாற்றம்.
நீங்கள் இப்போ அஜித்குமாரை ராத்திரி பூரா வச்சு அடிச்சிருக்கான்.
ம்
அவன் அவன் மிளகா மிளகா பொடியை கரைச்சி கொடுத்து குடிக்க சொல்லி கையை காலை கட்டி அடிச்சிருக்கானுங்க. அந்த ஊரில் ஒரு இரநூறு பேர் இந்த சத்தத்தை கேட்டு தான் இருந்திருக்கான். இரநூறு பேர் திரண்டு வந்தால் இந்த அஞ்சு பேர் என்ன பண்ணிருப்பான், அஜித்துக்கு விட்டு ஓடியே போயிருப்பான்.
ஓடி
அப்போ இந்த தமிழனை தமிழனை பொறுத்த வரைக்கும் சூடு சுரணை உப்பு உரப்பு எதுவுமே இல்லாத கடையடைப்பான், உண்ணாவது உட்காந்துருப்பான். ஒரு ஒரு ஏட்டையாக பார்த்தா அதில் ஒழிச்சு ஓடிடுவான். ஆங்கிலேயனை எதிர்த்து சண்டை பிடிச்ச நாடுங்குது. ஆங்கிலேயனை எதிர்த்து சுதந்திர போராட்டம் நடத்திய நாடு பக்கத்தில் பத்து மைல் தான், அரிச்சல் முனைக்கும் தலைமன்னாருக்கும். நாற்பது ஆண்டு காலம் இந்தியாவை இந்தியாவை போன்ற ஏழு அணுகுண்டு நாடுகளை எதிர்த்து இராணுவ சண்டை நடத்திட்டு இருந்தாங்க. வெறும் நிராயுத பாணிகளாக ஒரு கூட்டம். அவனும் தமிழன் தானே. ஆ கடல் அந்த பக்கம், கடல் இந்த பக்கம். இங்கே ஒரு காக்கி துணியை விசாரணை கூட செ செத்து போயிடறான், தற்கொலை பண்ணி செத்து போயிடறானே. விசாரணை கூப்பிட்டான். ஆ அப்போ இவனுக்கு அரசியலே போய் சேரல இவனுக்கு.
இப்போ Tamilnaadu டில் உள்ள Thamizhargal விழிப்புணர்வு இல்லாமலும் துணிவு இல்லாமலும் இருக்கிறாங்களா?
நூறு சதவீதம் சரியாக சொன்னீங்க. ஐநூறுரூவாய்க்கு ஓட்டு போடுறான், ஓல்டு மங்கு குவார்ட்டருக்கு ஓட்டு போடுறான், காக்கா பிரியாணிக்கு ஓட்டு போடுறான். இவனெல்லாம் மனுஷன் நினைக்கிறீங்களா? இவனெல்லாம் தமிழனா? இவனெல்லாம் அறிவுஜீவியா? இவனெல்லாம் சித்தாந்தவாதியா? சிந்தனையாளனா? இவனுக்கு என்ன தெரியும்?
இப்போ உங்களை போன்றவர்களும் இருக்கத்தானே செய்கிறாங்க.
ஆ
இதெல்லாம் தவறு என்று சொல்கிறவர்களும் விழிப்புணர்வு பெற வேண்டும், அரசை எதிர்க்க வேண்டும், அதாவது சரியற்ற காரியங்களை எதிர்க்க வேண்டும் அப்படின்ற நிலையில் இருக்கிறவங்களும் இருக்கத்தானே செய்கிறாங்க.
ஆ ம் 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 அது பக்கத்து வீட்டுக்காரன் கூட போய் சேரலையே.
ம்
எனக்கு பக்கத்து வீட்டுக்காரன் இருக்கான்ல, அவனுக்கு கூட இந்த இந்த கருத்து போய் சேரலையே. நீங்கள் பெருஞ்சித்திரனார் ஒரு Tamil கவிஞர்.
ம் தமிழறிஞர்.
நீங்கள் பிரபாகரனும் உமா மகேஸ்வரனும் அவர் வீட்டில் இருந்ததை என்னுடைய கண்ணால் பார்த்துருக்கேன். பிரபாகரன் என்ற ஒரு சர்வதேச ஆளுமை. அந்த காலத்தில் புதிய புலிகள் இயக்கம் இருந்த பொழுது லெபனானில் போய் போராடியவன் உமா மகேஸ்வரன். ஹமாஸ் இயக்கம் இருக்குல்ல, அந்த ஹமாஸ் இயக்கத்துக்கு ஆதரவாக இது இஸ்ரேலுக்கு எதிராக எப்போ எண்பதுகளில் போராடியவன் உமா மகேஸ்வரன். ஈழ ஈழ போராளிகள் தாங்க நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன் முன்பு எங்கே போய் போராடுனா
ஆனால் இல்லை, இப்போ பாலஸ்தீனியர்கள் இலங்கை Thamizhargalukku, குறிப்பாக புலிகளுக்கு உதவி செய்தார்கள் அப்படின்னு.
நிறைய உதவி பண்ணியிருக்காங்க.
ம்
அப்போ இவ்வளவு பெரிய போராளிகள் உள்ள சமூகம் இந்த இந்த சமூகம்.
Tamil சமூகம்.
அப்போ ரெண்டு பேரும் பெருஞ்சித்திரனார் வீட்டில் நான் பார்த்துருக்கேன். பெருஞ்சித்திரனார் இறந்துட்டார். எங்கே அந்த போக்கு ரோட்டில் இறந்த பிறகு Karunanithi வர்றார், வீரமணி வர்றார், எல்லா தலைவரும் வர்றாங்க, பலாயிரக்கணக்கான கூட்டம். இந்த பக்கத்து வீட்டுக்காரன் சொல்கிறான், இந்த கிழவன் இங்கே ஐயா இவ்வளோ நாள் இருந்தான், பஸ்ஸுக்கு நிற்பார், அங்கே பார்த்துருக்கேன். இங்கே ஆமாம், பஸ் ஸ்டாப்பில் இருந்தாலும் நிற்பார், பஸ்ஸில் ஏறி போகிறக்கு எங்கே.
பக்கத்து வீட்டுக்காரருக்கு தெரியலன்றதை சொல்ல வரீங்க.
அப்போ தென்மொழி தமிழ்ச்சிட்டு அச்சகம் வச்சுருந்தார் இந்த பாரகன் தேட்டரில். இப்போ இருக்கிற கலைவாணர் அரங்க Nehru ஏற்ற மாதிரி அந்த அந்த ஆள் சொன்னது எனக்கு அப்படியே காதில் விழுகுது. இதுதான் ஆன்றோர் சான்றோர் சமூக சிந்தனையாளருடைய நிலைமை. பக்கத்து வீட்டுக்காரங்க தெரிய மாட்டேங்குது.
இப்போ இதை அந்த பெருஞ்சித்திரனார் போன்றவர்களின் குறைபாடுன்னு சொல்கிறீங்களா, இல்லை பக்கத்தில் இருந்தவங்களோட குறைபாடுன்னு சொல்கிறீங்களா?
இல்லை, இது பெருஞ்சித்தனார் குறை குறைபாடும் இல்லை, இல்லை இல்லை பக்கத்து வீட்டுக்காரன் குறைபாடும் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரன் குறை குறைபாடும் இல்லை, சமூகத்தினுடைய குறைபாடு.
இல்லை தன்னை வெளிப்படுத்தி தன்னை வெளிப்படுத்தி கொள்ளவில்லை.
சமூகத்தினுடைய இப்போ இவர் இருக்கார் நம்ம பாலம் கல்யாண சுந்தரம்.